நேரம் ஆச்சு. சரி, சாப்பிட்டா தூங்கும். சரி, அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிட்டு தூங்காவது செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அம்மா, சோத்த போட எங்கல இல்ல, போனே அடிக்கல. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஆச்சு, இன்னும் வரல. வந்துட்டேன். அதான் கொஞ்ச நேரம் சாப்பிட்டு தூங்கிட்டு போலான்னு வந்துட்டேன் போல. கடுப்பா இருக்கு.
சாப்பிட்டுட்டா தூங்க போற? தூங்குற நேரத்துல என்ன ஆஃபர்லாம் வரும்.
இன்னைக்கு கறி குழம்பா ஓ, இன்னைக்கு ஒரு புடி வேற லெவல் தான். நல்லா சாப்பிட வேண்டியதுதான். இன்னைக்கு கறி வேற லெவல் தான். செத்தாண்டா வண்டியில சொன்ன மாதிரி சாப்பிட்ற நேரத்துல வருது. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ, சொல்லுங்க, எங்க போனோம்? அப்படியா? ஒரு 5 நிமிஷம் சாப்பிட்டு வந்துடலாமா? சரி, ஓகே, நான் வரேங்க. சரி, ஓகே.
என்னாச்சு அவசரப்பட்டு போற? சாப்பிட்டுட்டு போக வேண்டியதானே?
சாப்பிடுவோம். போயிட்டு வந்தாச்சு ஒரு வழியா. என்ன மறுபடியும் முதல்ல இருந்தா. ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். அப்படியா? சரி, ஓகே, நான் வரேன் வரேன். என்னடா ஒரு அரை நாள் ஆஃபர் போகல, அதனால கண்டினியூஸாக ஓட்டுறானே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒரு சிலவங்க அப்படி தான் நினைப்பீங்க. ஆஃபர் போகாததுனால சாப்பிடாம தூங்காமல் ஆஃபர் போகிறான். ஆனால் எங்களுக்கு சாப்பிட்ற டைமும் தூங்குற டைமும் டாய்லெட் போகிற டைம் தானேங்க அவசரம் அவசரம்னு ஆட்டோ கூப்பிடுவாங்க. அதுதான் எங்கள் நிலைமை. அப்படி தான் நாங்கள் போய் தானே ஆகணும். சொல்லுங்கள். ஏன் அதனாலலாம் அந்த அமௌண்ட்டுக்காக கிடையாது, காசுக்காக ஆசைப்பட்டு கிடையாது. ஏன்னா ஆம்புலன்ஸ்க்கு அப்புறம் ஆட்டோ தானே, அவசரத்துக்கு எல்லாமே. வரட்டா? வாழ்த்துக்கள் நண்பா. நான் உங்கள் MPM ஆட்டோக்காரன்.